வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
திண்டிவனம் தாகூர் கல்வி குழும நிறுவனங்களின் நிறுவனர் செவாலியர் டாக்டர் KC ராஜாபதர் அவர்களின் 78வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டன. தாகூர் கல்வி குழும நிறுவனங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் சிறப்பாக நடைபெற்றன. டாக்டர் KC ராஜாபதர் அவர்களை பற்றி சிறிய கண்ணோட்டம். செவாலியர் டாக்டர் KC ராஜாபதர் ஒரு கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். 4 வயதில் தந்தையை இழந்து ஒரு சிறிய கிராம பள்ளியில் படித்து தனது குடும்பத்தை விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள நகரத்திற்கு மாற்றினார். இது தமிழ்நாட்டின் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் மிகவும் பின்தங்கிய தாலுகா. கிராமப்புறங்களில் குறிப்பாக பெண்களுக்காக உயர்கல்வி நிறுவனங்களை நிறுவுவதன் மூலம் தனது கிராமத்தை மேம்படுத்த வேண்டும் என்று 13 வயதில் அவர் தனது பார்வையை கொண்டிருந்தார். அவர் தனது 13வது வயதில் கனவு கண்டவாறு வட தமிழகத்தில் 4 மாவட்டங்களில் பல்வேறு துறைகளில் பல கல்வி நிறுவனங்களை நிறுவி அவற்றை சாதித்தார். அவர் தனது சொந்த கிராமத்தில் பெண்களுக்கான கலை மற்றும் அறிவியல் கல்லூரியையும் பெண்களுக்கான கல்வியியல் கல்லூரியும் நிறுவினார். அவரது முயற்சியாலும் நேர்மையான உழைப்பாலும் படைப்பாற்றலாலும் புதுமையாலும் ஜாதி, மதம், ஏழை, பணக்காரர் என அனைத்து தரப்பினருக்கும் கல்வி கற்க வேண்டும் என்ற மகத்தான விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். தன்னார்வ நிறுவன விருது. அவர் நூற்றுக்கணக்கான ஜிப்சி குழந்தைகளை தனது நிர்வகிக்கப்பட்ட முஸ்லிம் உதவி பெறும் பள்ளியில் சேர்த்தார். மேலும் அவர்களை பலரை டிப்ளமோ பெற்றவர்கள், பொறியாளர்கள் போன்றவர்களாக்கினார். இது குறிப்பிடத்தக்க சாதனைகளில் முக்கியமான ஒன்றாகும். அவர் தாகூர் எஜுகேஷனல் சொசைட்டியை நிறுவி இது வயது வந்தோர் கல்வி, வடிவமைக்கப்பட்ட கல்வி செயல்படுத்த இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தன்னார்வ தொண்டு நிறுவனமாகும். அவர் CBSE பள்ளி, மெட்ரிகுலேஷன் பள்ளி, மாநில வாரிய பள்ளிகள், ITI, paramedical பயிற்சி நிறுவனங்கள், நர்சிங் பள்ளி, தொழிற்பயிற்சி மையங்கள், வணிக நிறுவனங்கள், கேட்ரிக் நிறுவனம், ஹோட்டல் மேலாண்மை கல்லூரிகள், கல்லூரி கல்வி ஆசிரியர் பயிற்சி நிறுவனம், நர்சரி ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் ஆகியவற்றை நிறுவியுள்ளார். கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொலைதூர கல்வி திட்டம் 3 பல்கலைக்கழகங்கள் அங்கீகரிக்கப்பட்டது. தென்னார்காடு மாவட்டத்தில் 1980ஆம் ஆண்டு முதல் KG வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை கணினி கல்வியை அறிமுகப்படுத்தியவர். 1978 மற்றும் 1999ஆம் ஆண்டு முதல் RNI பதிவு செய்யப்பட்ட மாத இதழ்களை நடத்தி வரும் அவர் மிகவும் வெற்றிகரமான பத்திரிகையாளர். தாகூர் கல்வி செய்திகள் கடந்த 17 ஆண்டுகளாக பத்திரிகையில் எந்த வணிக விளம்பரமும் வெளியிடப்படாமல் வெற்றிகரமாக வெளியிடப்பட்டு திருத்தப்பட்ட பத்திரிகையில் ஒன்று. இது கல்விக்காக மட்டுமே வெளிவந்தன. தமிழ்நாட்டின் கல்வித்துறையில் காணப்படும் பல மாற்றங்களுக்கு இந்த இதழ் முக்கிய காரணம். இது குறித்து ஆய்வு நடத்தினால் நமது கூற்று உண்மை என நிரூபிக்கப்படும். கல்வியின் தரத்தை மேம்படுத்துவதற்காக அவர் வழங்கிய பெரும்பாலான பரிந்துரைகள் தமிழக அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.
இளைஞர்களுக்கிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த என்ன படிக்க வேண்டும், எங்கு படிக்க வேண்டும் என்ற இலவச ஹோம் ஜேர்னலை வெளியிட்டார். அதிக பொழுதுபோக்கு சார்ந்த படிப்புகள் என்ன முதலியன மற்றும் தாலுகா முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் கோடை விடுமுறையின் போது நகரங்கள் மற்றும் தொலைதூர கிராமங்களில் வீடு வீடாக விநியோகிக்கப்பட்டது. கிராமம் கல்வியறிவு குறைந்த மக்களால் இது ஒரு சிறந்த சேவையாக அங்கீகரிக்கப்பட்டன. அவர் இந்திரா காந்தி ஜெயந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் அறக்கட்டளையின் நிறுவனர், நிர்வாக அறங்காவலர் மற்றும் தலைவர். அவர் டாக்டர் அன்பரசு மற்றும் டாக்டர் ராஜபகதூர் கல்வி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர். இந்தியாவின் முன்னாள் திட்டக்குழு உறுப்பினர், முன்னாள் துணைவேந்தருமான டாக்டர் கே. வெங்கட சுப்பிரமணியன் அவர்களால் நிறுவப்பட்ட த சனடேரியன் ட்ரஸ்டின் நிர்வாக அறங்காவலராகவும் இருந்துள்ளார். 1974ஆம் ஆண்டு முதல் நூற்றுக்கணக்கான ஏழை மாணவர்களுக்கு இலவச கல்வி மற்றும் கல்வி உதவித்தொகையை அவர் சொந்தமாக நிறுவி நிர்வகிக்கும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் வழங்கினார். கடந்த 42 ஆண்டுகளில் அவரது சொந்த மகளிர் கல்லூரி குடும்பத்திலேயே பல ஆயிரக்கணக்கான வறுமையிலுள்ள பெண்களுக்கு படிப்பை வழங்கியுள்ளார். அரசு நூலகங்களுக்காக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நோபல் லாரன்ஸ் ஆஃப் இந்தியா மற்றும் கல்வி பற்றிய எனது சிந்தனைகள் 2 புத்தகங்களை எழுதியுள்ளார். மாவட்ட சமூக நலத்துறை தென்னார்காடு மாவட்டத்தின் ஆலோசகர் குழு உறுப்பினராக விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் மற்றும் திண்டிவனம் சப் கலெக்டர்களால் பரிந்துரைக்கப்பட்டார். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான கடத்தல் தடுப்பு மற்றும் வணிக ரீதியான பாலியல் சுரண்டலை எதிர்த்து போராடுவதற்கான ஆலோசனை குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர். குழு மற்றும் திண்டிவனம் நகர வளர்ச்சி குழு, மருத்துவமனை மேம்பாட்டுக் குழு திண்டிவனத்தின் நகரத்தில் 5 ஆண்டுகளாக பணிபுரிந்துள்ளார். தமிழ்நாடு தனியார் ITI சங்கத்தின் மாநில தலைவராக 16 ஆண்டு காலம் பணிபுரிந்துள்ளார். தனியார் உதவி பெறும் பள்ளிகள் மேலாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவராகவும் இருந்துள்ளார். இந்திய தனியார் ITI சங்கத்தின் கூட்டமைப்பு உதவியாளராக பணியாற்றியுள்ளார். மாவட்ட ஆணையர் பரத் சாரணர் வழிகாட்டிகள் திண்டிவனத்தில் வால்டர் ஸ்கேடர் மேல்நிலைப் பள்ளியில் கம்பியூரியாக ஏற்பாடு செய்தார். பட்டய தலைவர் ரோட்டரி கிளப் ஆஃப் திண்டிவனம், விரிவாக்க தலைவர் Leo Club of Tindivanam, Lions Club of Tindivanam என பல்வேறு கிளப்புகளில் பணிபுரிந்தவர். உலக பல்கலைக்கழகம் இத்தாலி PhD மற்றும் இன்டர் அமெரிக்காவின் பல்கலைக்கழகம் டிலிட் பட்டத்தை பெற்றார். சுசியின் இத்தாலியின் கிரீடம் இறையாண்மை மேன்மை செவாலியர் சர் பட்டத்தை வழங்கியது. விழுப்புரம் மாவட்டத்தில் கல்விக்காக திண்டிவனத்தில் ஆற்றிய சேவைக்காக திண்டிவனத்தின் பார் கவுன்சில் அவருக்கு 2000 ஆண்டு நூற்றாண்டின் நாயகன் விருது வழங்கியது. விழுப்புரம், கடலூர், நெய்வேலி, சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் சென்னை மாவட்டத்தில் கல்வி நிறுவனங்களை நிறுவிய கல்வி தந்தை என போற்றப்படுபவர் டாக்டர் KC Rajabahadur. மண்ணை விட்டு மறைந்தாலும் கல்வி பணியில் என்றும் அவர் நிலைத்து இருப்பார் என இதுவே ஒரு சான்று.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.